போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதியனம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் அன்னை நகர் அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புடனை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தால் உன்னி சேவரம்பொருளைப் போற்றி திருநீர் அணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியேல் நெஞ்சே நீவாயன நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவின் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அருநிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் வெறுவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பல வகைகள், வன்கனி புழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு, நிறைவாக எல்லாம் வல்ல ஞானமூர்த்தி பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாற்றுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வன்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்முகிற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நியாயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்முழுதை விழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை. ஐம்பத்தி எட்டாவது பதிகம் குடவாயில்.
கழலார் பூம்பாதத்தீர் ஓதக் கடலில் விடமுண்டு அன்று அழலாரும் கண்டத்தீர் அண்டர் போற்றும் அளவினீர் குழலார வண்டினங்கள் கீதத்து ஒலிசெய் குடவாயில் நிழலார்ந்த கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. மறியாரும் கைத்தலத்தீர் மங்கை பாகமாகச் சேர்ந்து எரியாரும் மாமழுவும் எரியும் ஏந்தும் கொள்கையீர் குறியார வண்டினங்கள் தேன் மிழற்றும் குடவாயில் நெறியாரும் கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. நளிர்பூந்திரைமல்கு காழி ஞான சம்பந்தன் குளிர்பூங்குடவாயிற் கோயில் மேய கோமானை ஒளிர்பூந்தன் தமிழ் மாலை உரைத்த பாடல் இவை வல்லார் தளர்வான தான் ஒளியதகு சீர்வானத்து இருப்பாரே. திருவாசகம். அண்ணாமலையார் நடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றால் போல் கண்ணாரிரவிகதிர் வந்து கார்கரப்பத் தன்னார் ஒளிமழுங்கித் தாரைகள் தாமகள பெண்ணாகி யானாய் எளியாய் விரங்கொடி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கடாரமுதமுமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே இப்பும்புணல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய். திருத்தொண்டர் புராணமாக சேக்கிழார் பெரியா பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணம். குழைக்கலையும் வடிகாதில் துத்தனார் அருளாலே மழைக்குதவும் பெருங்கற்பின் மனைக்கிழத்தியாதம்பால் இழைக்கும் வினைப்பயன் சூழ்ந்த இப்பிறவி கொடும் சூழல் பிழைக்கு நெறி தமக்கு தவ பெண்கொடியை பெற்றெடுத்தார். திருத்தொண்டர் மாக்கதையைத் தொடர்ந்து சிவஞான போதம் சாதனப்பயன். ஐம்புல வேடரின் அயந்தனை வளர்ந்தன தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்தவிட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செழுமே. சதகம். பாவால் வெறியோர் புகழ் சிற்றம்பலத்துளோயை நாவால் செறியேன் துதி செய்யும் இந்நன்கில் சொல்லும் மூவாதிரையோர் உழைதாவிய செவிக்கே மேவாது அள என்று எனத் துணிந்து விளம்பினேனே. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கன்னி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல ஞானமூர்த்தி பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.